திருச்சிற்றம்பலம். சிவபெருமானை வழிபட ஏற்ற நாளாகச் சொல்லக்கூடிய பிரதோஷ வழிபாடு தற்பொழுது அனைத்து சிவாலயங்களிலும் நடைபெற்று வருகின்றது. ஆனால் சுமார் 800 ஆண்டுகளுக்கு முன்னமே திருக்கோயிலிலே பிரதோஷ வழிபாடு நடந்த செய்தியை இங்கே திருஞான சம்பந்தர் பதிவு செய்கின்றார். ஞானசம்பந்தர் வழிபட்ட 291வது திருத்தலம் திரு அரசிலி என்று சொல்லக்கூடிய ஒரு திருத்தலம். தற்போது ஒழிந்தியாப்பட்டு என்று அழைக்கப்படுகின்றது. அரசலீஸ்வரர் திருக்கோயில் என்று விழுப்புரம் அருகிலே உள்ள ஒரு திருக்கோயில். பாடல் பெற்ற தலமாக விளங்கக்கூடிய இந்த தலத்தினுடைய சுவாமி பெயர் அரசிலிநாதர் என்பது. அம்மை பெரிய நாயகி. தல விருட்சம் அரசமரம். தீர்த்தம் அரசரடி தீர்த்தம் என்றும் வாமன தீர்த்தம் என்றும் சொல்லப்படுகின்றது. ஞானசம்பந்தர் மட்டும் பதிகம் பாடி வழிபட்ட திருத்தலம். சாளுவ மன்னனால் கட்டப்பட்ட கோயில். பிரதோஷ வழிபாடு இத்தலத்தில் மிகவும் சிறப்புடையதாக சொல்லப்படுகின்றது. இத்தலத்தில் வாமதேவ முனிவர் என்பார் வழிபட்டு பிரதோஷ நாளிலே பேறு பெற்றார் என்பது வரலாறு. சுயம்புலிங்க வடிவில் சிறிய மூர்த்தியாக இருப்பது சிறப்பாக சொல்லப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்தர் பியந்தைக் காந்தாரம் என்ற பண்ணிலே பாடி அருளிய தேவாரம். பாடல் வண்டரை கொன்றை பால்மதி பாய் புனல் கங்கை பாடல் வண்டரை கொன்றை பால்மதி பாய் புனர்கங்கை கோடல் கூவிள மாலை மத்தமோ செஞ்சடை குலாவி வாடல் வெண்டலை மாலை மறுவிட வல்லியம் தோள்மேல் ஆடல் மா சுனம் அசைத்த அடிகளுக்கிடம் அரசினியே ஆடல் மா சுனம் அசைத்த அடிகளுக்கிடம் அரசினியே அரசினியே.
பரிய மாசுணம் காயிறார் பருப்பதம் அதற்கு மத்தாக பெரிய வேலையை கலங்க பேணிய வானவர் கடிய கரிய கடைய கரிய நஞ்சது தோன்ற கலங்கிய அவர்தமை கண்டு அரிய ஆரமுது ஆக்கும் அடிகளுக்கிடம் அரசிலியே, அடிகளுக்கிடம் அரசினியே. ஏ. அல்லி நீள்வயல் சூழ்ந்த அரசிலி அடிகளை காழி நல்ல ஞான சம்பந்தன் நற்றமிழ் பத்திவை நாளும் சொல்ல வல்லவர் தம்மை சூழ்ந்தமரர் தொழுது ஏத்த வல்லவா நுலகு எய்தி வைகலும் மகிழ்ந்திருப்பாரே. வல்லவா நுலகு எய்தி வைகலும் மகிழ்ந்திருப்பாரே. ஏ. திருச்சிற்றம்பலம்.